இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதற்காக கனவு காண்றாங்க. பலியிட முடியல, அந்த கத்தி அறுக்க இல்ல. அதுக்கு பிறகு வானிலிருந்து ஒரு ஆடு கீழே இறங்கியது. அந்த ஆட்டை குறித்து ஒரு வரலாறு உண்டு, ஒரு செய்தி உண்டு. நம்முடைய பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு ஒரு ஜோடியா பிறந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்க சகோதர சகோதரிகளுக்குள்ள கல்யாணம் முடிச்சுக்கிடலாம். அப்போ ஒரு அழகிய பெண்ணுடைய விஷயத்துல ஹாபில் காபில் ரெண்டு பேருக்கும் எனக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு பெண்ணை ரெண்டு பேரும் முடிக்கிறதுக்கு விரும்பினாங்க. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இந்த வழக்கு வந்த போது அவங்க சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு ஹதியா வைங்க, யாருடைய ஹதியாவை அல்லாஹ் கபூல் செய்கிறானோ அவங்க அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கட்டும் அப்படின்னு சொன்ன போது ஹாபீல் ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலை செய்துகிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு கொழுத்த ஆட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க. காபீல் என்ன செய்து கொண்டிருந்தார் என்றால் அவர் விவசாயம் செய்து கொண்டிருந்தார். விவசாயத்திலிருந்து நல்ல கதிர்மணிகளை அறுத்து கொண்டு வந்து அவர் வைத்தார். இப்ப இது கபூலா கபூல் இல்லையாங்கிறது எப்படி தெரியும்? வானத்திலிருந்து ஒரு மேகம் இறங்கி எதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறானோ அதை தூக்கிக்கிட்டு போயிடும். அந்த மேகம் இறங்கி அந்த ஆட்டை தூக்கிட்டு போயிடுச்சு. சொர்க்கலோகத்தில் அந்த ஆடு மேய்ந்து கொண்டிருந்தது. இப்ப அந்த குர்பானுக்காக வேண்டி, உலுஹியாவுக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட ஆடு அந்த ஆடுதான்.